வணக்கம். இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாடல் டெஸ்ட் 14ஓட சைக்காலஜி எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள், தமிழில் கேட்டிருக்காங்க. குற்றமில்லா இலக்கண குறிப்பு தருக. என்ன வந்துன்னா ஆப்ஷன் சி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சம். அடுத்த கேள்வி, குறிஞ்சி திணைக்கான பெரும்பொழுது கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? குறிஞ்சி திணை பெரும்பொழுது எதுனா ஆப்ஷன் ஏ குளிர்காலம். கார்காலம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா முல்லை திணைக்குரிய பெரும்பொழுது. இளவேநீர் முதுவேநீர் இரண்டுமே என்ன வரும்னா பாலைக்கான பெரும்பொழுது. ஓகேங்களா? மருதத்துக்கு நெய்தலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 6 பெரும்பொழுதுங்களே வரும். ஓகேங்களா? உங்களுக்கான கேள்வி என்னன்னா குறிஞ்சி திணைக்கான சிறுபொழுது என்னன்னு கேள்வி சொல்லணும். ஓகேங்களா? பெரும்பொழுது என்பது ஒரு ஆண்டின் பகுதி. ஓகேங்களா? சிறிய பகுதி. அதாவது சிறுபொழுது என்பது ஒரு நாட்களின் கூறுகள் சொல்லலாம். பெரும்பொழுதுனா ஒரு ஆண்டின் கூறுகள், சிறுபொழுதுனா ஒரு நாளின் கூறுகள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ மொத்தம் பெரும்பொழுதுகள் மொத்தம் 6 இருக்குது. குளிர்காலம், கார்காலம், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 6 பெரும்பொழுதுகள். குறிஞ்சி திணைக்கானது வந்து பார்த்தீங்கன்னா குளிர்காலம், முல்லை திணைத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்காலம், இளவேனும் முதுவேனும் பாலை திணைக்கு வரும், மருதத்துக்கும் நெய்தல் திணைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 பொழுது பெரும்பொழுதுலையும் வரும். ஓகேங்களா? உங்களுக்கான கேள்வி என்னன்னா அந்த சிறுபொழுதை பற்றி சொல்லுங்கள். குறிஞ்சி திணைக்கான சிறுபொழுது என்ன வரும் அப்படின்ற சொல்லுங்கள். அடுத்த கேள்வி பாருங்கள், பின் வருவனவற்றுள் ஏவல் வினை முற்றுச்சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன வரும்னா ஆப்ஷன் பி ஓடு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து வார்த்தைற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏவல், அதாவது ஏவினா ஒரு கட்டையில் ஏறுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், மரவேர் என்பது டேஷ் புணர்ச்சி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ மரவேர் எப்படி? மரம் கூட்டல் வேர் இப்படிதான் இருந்திருக்கும். அதை சேர்த்து எழுதுறப்ப நமக்கு என்ன வரும்? மரவேர் அப்படின்னு வரும். அந்த இம் என்பது என்ன? அது கெட்டு வருது. அப்போ என்ன வரும்னா ஆப்ஷன் டி கெடுதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தோன்றல், திரிதல், கெடுதல் இது வந்து பார்த்தீங்கன்னா 3 வகை விகார புணர்ச்சிகளோட வகைகள் தான் என்னது இந்த தோன்றல், திரிதல், கெடுதலோட இது. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது என்னன்னு கேட்டிருக்கேன். பாக்கம் என்பது ஆப்ஷன் டி சிற்றூர். ஓகேங்களா? இப்போ பேரூர்னா என்னன்னா பட்டினம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? பட்டினம். இந்த சிலம்பு அடைந்த பாக்கம் எய்தி இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா சிலப்பதிகாரம். ஓகேங்களா? உங்களுக்கு கேள்வி என்னன்னா சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? அடுத்த கேள்வி. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தா தமிழ்கள். அடுத்தது வந்து உளவியலுக்கு போயிடலாம். இப்போ ரூபாய் இந்தியா எண் அப்படின்னு கேள்விக்குறி கொடுத்துருக்காங்க. வகைப்படுத்துதல். இந்தியாவோட பணத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? ரூபாய்ன்னு சொல்லுவோம். அப்போ எண் என்பது என்ன நாட்டு பணம்னா ஜப்பான் நாட்டு பணம். நம்ம என்ன சொல்லுவோம்? எண்ணுன்னு சொல்லுவோம். என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் டி ஜப்பான். அடுத்து பாருங்க, இப்போ W என்பது கூட்டல் எனவும், X என்பது வகுத்தல் எனவும், Y என்பது கழித்தல் எனவும், Z என்பது பெருக்கல் எனவும் கொண்டால் ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க, அதோட மதிப்பு கேட்டிருக்காங்க. பாருங்கள், 8 X கொடுத்துருக்காங்களா? அப்போ எக்ஸ்னா என்னது? வகுத்தல். அப்போ 8 வகுத்தல் 4. அப்புறம் என்ன ஒய் கொடுத்துருக்காங்களா? ஒய்னா என்னது? கழித்தல். அப்போ 4 மைனஸ் 2. அதுக்கப்புறம் இசட்னா பெருக்கல், பெருக்கல் 3. டபிள்யூனா கூட்டல், அப்போ ப்ளஸ்ஸு 6. இப்போ போர்ட் மாஸ் பிரகாரம் ஃபஸ்ட் என்ன பண்ணும்? வகுத்தலுங்களா? அப்போ 8 வகுத்தல் 4 அடிச்சு என்ன வரும்? 1 4 4, 2 4 8. அப்போ 2 மைனஸ் 2 இன்ட்டு 3 ப்ளஸ் 6. அப்புறம் என்ன வரும்னா போர்ட் மாஸில் பெருக்கல் வரும். அப்போ 2 3 பெருக்கல் என்ன வரும்? 6 வருங்களா? அப்போ 2 மைனஸ் 6 ப்ளஸ் 6 அப்படின்னு வரும். அடுத்து என்ன பண்ணணும்? கூட்டணுங்களா? இந்த ரெண்டையும் 6 ப்ளஸில் இருக்குது. அப்போ கூட்டம் என்ன வரும்? 8ன்னு வரும். அப்போ 8 மைனஸ் 6ன்னு வரும். 8ல் 6 போச்சுன்னா 2ன்னு வரும். இப்போ இந்த கேள்விக்கு என்ன ஆன்சர் வரும்னா ஆப்ஷன் பி 2. அடுத்தது பாருங்கள், 71, 73, 79, 83, 85 இவற்றில் பொருந்தாத எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் 85 தான் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாத எண். ஏன்னா மற்ற எண்கள்லாம் வந்து பகா எண்கள். 85 என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகு எண். பகா என்பது என்னென்னா தன்னாலையும் ஒன்னாலையும் வகுப்படக்கூடிய எண்கள் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். 85 என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகு எண். மற்ற எண்கள்லாம் என்னது? பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பொருந்தாத எண் என்னதுன்னா 85, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, பிஇ என்பதை 10 என்றும் சிஏஆர் என்பதை 54 என்றும் குறித்தால் பிஇடி என்பதை எவ்வாறு குறிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆங்கில எழுத்தில் வந்து பார்த்தா ஏக்கு 1, பினா 2. அதான் எண்களோட போடுங்களா? ஒவ்வொரு எழுத்துக்கும் வந்து பார்த்தா ஒரு எண் இருக்குது. அதான் நம்ம அகரவரிசைப்படி எழுதுவோம். அப்போ எழுதுறப்போ பிக்கு வந்து 2, இக்கு வந்து 5. இப்போ 10 வரும் என்ன பண்ணணும்? ரெண்டுத்தையும் பெருக்கணுங்களா? 2 5 பெருக்குன்னா 10. அதே போல் பாருங்கள், சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3, ஏக்கு 1, 6க்கு 18. அப்போ 3 1 பண்ணால் 3, 3 18 பெருக்குனா என்ன வரும்னா நமக்கு 54ன்னு வரும். அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஆங்கில எழுத்தோட எண்களை வந்து பெருக்கி போட்டிருக்காங்க. பிஇடி இருக்குங்களா? பினா என்னது? 2ங்களா? 2. ஈனா 5, டீனா 20. அப்போ பாருங்கள், 5 2 பேருக்குன்னா 10. இப்போ 10 20 பேருக்குன்னா என்ன வரும்? 200ன்னு வரும். அப்போ அதுக்கான ஆன்சர் என்னென்னா 200, ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, விடுபட்ட எண்ணை காண்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த 3 எண்களையும் பெருக்கிறாங்க. ஓகேங்களா? பாருங்கள், 3 எண்களையும் பெருக்கிறாங்க. பாருங்கள், 8 இன்ட்டு 4 இன்ட்டு 5, 5 4 எவ்வளோ? 20. 20 இன்ட்டு 8 பண்ணால் என்ன வரும்? 160 வரும். இது என்ன பண்ணுறாங்கன்னா 10ஆல் வகுத்துட்டு 2ஆல் பெருக்கிறாங்க. 10ஆல் வகுத்து 0 0 கேன்சல் ஆகிடுங்களா? கேன்சல் ஆச்சுன்னா 16 2 பெருக்கினா என்ன வரும்? 32ன்னு வரும். அப்போ 32 வந்துச்சுங்களா? அதே போல் இதுக்கு பாருங்கள், 10 இன்ட்டு 3 இன்ட்டு 5, 10 இன்ட்டு 3 பண்ணால் 30ங்களா? 30 இன்ட்டு 5.
30 5 பண்ணால் என்ன வரும் நமக்கு? 150 வரும். அதை 10ஆல் வகுத்தா என்ன வரும்? 0க்கு 0 கேன்சல் ஆகிடும். 15ங்களா? அதை ரெண்டாவது பேருக்குன்னா 30ன்னு வந்துச்சு. அதே போல் இதை பண்ண பாருங்கள், 5 × 7 × 3 அப்போ பண்ணுங்க. ஐ ஏழு எவ்வளோ? 21. அது அஞ்சால் பேருக்குன்னா என்ன வரும்? 5 5 ஐ 2 10. இந்த 10ஆல் வகுத்தா என்ன வரும் பாருங்கள். 10ஆல் வகுத்து ரெண்டால் பெருக்குறாங்க. இங்கே ஓர் ரெண்டு ரெண்டு, இங்கே ஐ ரெண்டு 10. ஓகேங்களா? ஓர் அஞ்சு அஞ்சு, இங்கே 2 5 10, ஓர் அஞ்சு அஞ்சு. அப்போ என்ன வருது? 21ன்னு வரும். அப்போ இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி 21. ஓகே, அடுத்தது பாருங்கள், ஆங்கில எழுத்து தொடர் வரிசை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பார்க்குறப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த எழுத்துக்களுக்கான எண்கள் போடணும். இசட் என்பது 26, எஸ் என்பது 19, டபிள்யூ என்பது 23, ஓ என்பது 15, டீனா 20, கேனா 12, கியூனா 17, ஜீனா 7 அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணால் இது அல்டர்னேட்டிவாக கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், 26 மைனஸ், அதாவது முதல் எண், மூன்றாவது எண், ஐந்தாவது எண் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. அப்போ 26 மைனஸ் 3 பண்ணால் 23ங்களா? 23 மைனஸ் 3 பண்ணால் 20, 20 மைனஸ் 3 பண்ணால் என்ன வரும்? 17. அப்புறம் என்ன வரும்? 17 மைனஸ் 3 பண்ணால் வரும் 14ன்னு வரும். அடுத்து பாருங்கள், 19 மைனஸ் 4 15, 15 கே என்பது என்ன வரும்னா கேனா 11 வரும். ஓகேங்களா? தப்பாக சொல்லிட்டேன். கே என்பது 11, எல் தான் 12. இப்போ 15 மைனஸ் 4 பண்ணால் 11, 11 மைனஸ் 4 பண்ணால் 7, 7 மைனஸ் 4 பண்ணால் என்ன வரும்? 3ன்னு வரும். இப்போ நமக்கு என்ன வரும்? 14வது எழுத்து என்ன, மூன்றாவது எழுத்து என்னன்னு தெரியும். 14வது எழுத்து என்ன? என்னு, மூன்றாவது எழுத்து சி. அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னா என்சின்னு வரும். ஆப்ஷன் ஏ என்சி. ஓகேங்களா? ஸோ இந்த எழுத்தோட எண்கள் வந்து உங்களுக்கு தெரியுன்றதால நான் அப்படியே போட்டேன். நீங்கள் என்ன பண்ணணும், அதை நிறைய தடவை போட்டு பார்த்துட்டு அதை மனப்பாடம் பண்ணிடணும். அடுத்த கேள்வி பாருங்கள். அப்போ ஒரு எண் கொடுத்துருக்காங்க. இதில் முதல் மற்றும் இரண்டாம் எண்கள் ஒன்றின் இடத்தில் மற்றொன்றும், மூன்றும் நான்கும் ஐந்தும் ஆறும் இது போன்று மற்ற எண்களும் இடம் மாற்றப்படுகின்றன எனில் வலதுபுறம் இருந்து நான்காவது எந்த எண் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, முதல் எழுத்தை இரண்டாவதாகவும் மூணாவது நாலாவதையும் ஆல்டர்னேட் மாற்றி எழுதுறாங்க. அதே போல் 5 6 7 8 9 10 மாற்றி மாற்றி எழுதுறாங்க. பாருங்கள், அப்போ என்ன பண்ணலாம், இங்கே 3 6ங்களா என்ன பண்ணலாம், 6 3 எழுதலாம். 4 8 8 4 எழுதலாம். 1 2 2 1 எழுதணும். 7 9 9 7 எழுதணும். 0 5 5 0 எழுதணும். அப்போ இது இடது, இது வலது. நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, வலதுபுறத்துலேருந்து நான்காவது எந்த எண் வரும் கேட்டுருக்காங்க. அப்போ வலதுலேருந்து 1 2 3 4. அப்போ நாலாவது எண் என்ன வரும்னா 9ன்ற எண் தான் வரும். ஆப்ஷன் ஏ 9. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள்.
ஆக்ஸ் என்பதை 30 என்றும் பிளேடு என்பதை 24 என்றும் குறிக்கப்பட்டால் சம் என்பதை எவ்வாறு குறிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதே சேம் அதே போல் என்ன பண்ண போகிறோம், எழுத்தோட எண்களை கூட்ட போகிறோம். ஏனா 1, எக்ஸ்னா 24, ஈனா 5. இப்போ கூட்டுங்க, 5 4 9, 1 சேர்த்தா 10ங்களா, 0 பேலன்ஸ் 1, 2 1 கூட்ட என்ன வரும், 3 வரும். இப்போ 30 வந்துச்சுங்களா. அதே போல் தான் பிளேடுக்கு பண்ணியிருப்பாங்க. இப்போ என்ன பண்ண, சம்முக்கு போகிறோம். அப்போ எஸ் யூ எம், எஸ்னா 19, யூனா 21, எம்முனா 13. கூட்டுங்க, 9 1 10, 10 3 13, 3 பேலன்ஸ் 1, 1 2 2 2 4, 4 1 5. இப்போ என்ன வரும்னா 53 வரும். ஆப்ஷன் ஏ 53. இல்லை, அடுத்த கேள்வி பாருங்கள். என்னென்னா 3C 3Bன்னு வரும், அப்புறம் 3A, அதே போல் 3C 3B 3Aன்னு வரும். அப்போ என்ன நமக்கு ஆன்சர் வரும், பிஏ சிஏ தான் வரும். ஓகேங்களா? அப்போ எங்கே இருக்கு பாருங்கள், பிஏ சிஏ ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி பாருங்கள், water polo, water proof, water lily, water way இதனை அகர வரிசைப்படுத்தினால் நான்காவது வார்த்தை என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ எல்லா வார்த்தையிலும் வந்து வாட்டர்ன்றது பொதுவாக இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், அதை விட்டுறலாம். ஓகேங்களா? மீதி இருக்க எடுத்ததெல்லாம் அப்போ போலோ, POLO polo. அடுத்து ப்ரூஃபா PROOF proof, lily LYLY, அடுத்து வே VAY. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இடத்த பார்க்கணும். இங்கே பி பி எல் இருக்குது. ஆல்ஃபபெட்டில் நமக்கு என்ன வரும், எல் தான் ஃபஸ்ட்டு வரும். ஓகேங்களா? அப்போ இது ஃபஸ்ட்டு வார்த்தை. நெக்ஸ்ட்டு என்ன வரும், பி வரும். பி இந்த இதில் ரெண்டு வார்த்தையிலும் பி வந்து காமனாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், மொதல் வார்த்தையை விட்டு ரெண்டாவது இடத்துக்கு போயிடணும். இதில் ஓ இருக்குது, இதில் ஆர் இருக்குது. நமக்கு எப்பவுமே ஃபஸ்ட்டு ஓ, அதுக்கப்புறம் தான் என்ன வரும், ஆல்ஃபபெட்டில் ஆர் வரும். அப்போ இது ரெண்டாவதாக வரும், இது மூணாவதாக வரும், டபுள்யூ கடைசி, அப்போ இது நாலாவதாக வரும். ஓகேங்களா? நாலாவது என்ன எடுத்துறோம், வாட்டர் வே அப்படின்றத என்ன நாலாவதாக வரும். ஆப்ஷன் டி வாட்டர் வே. அப்புறம் பாருங்கள், ஒரு கடிகாரம் தற்போது 8:45 PM காட்டுகிறது. கடிகாரத்தை 135 டிகிரி எதிர்கடிகார திசையில் சுழற்றினால் நிமிடம் காட்டும் முள் எந்த திசையை நோக்கி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கடிகாரம் வச்சு இப்போ 12 இங்கே 6 இங்கே 3 9, இது 7 8. 8:45 நமக்கு எப்படி காட்டும், நிமிட முள் வந்து பெரிய முள் வந்து 9க்கும் சிறிய முள் 8க்கு பக்கத்தில் இப்படி இருக்கும். ஓகேங்களா? இது திசை பார்க்குறப்போ இது வடக்கு, இது தெற்கு, இது மேற்கு, இது கிழக்கு. என்ன பண்ணுறாங்க, 135 டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கடிகார திசையில். ஓகேங்களா? இது கடிகார திசை, இதுக்கு ஆப்போசிட்டாக வருதுன்னு சொல்லு எதிர்கடிகார திசை. ஓகேங்களா? இப்போ நம்ம இப்படி எடுத்துப்போம்.
இது வந்து ஒரு 90 டிகிரி, இது ஒரு 90 டிகிரி, இது ஒரு 90 டிகிரி, இது ஒரு 90 டிகிரி. ஓகேங்களா? இது ஒரு 90ங்களா? 90ல் பாதி 45. இப்போ 90 ப்ளஸ் 45 கூட்டினா என்ன ஒரு 5, 115 டிகிரி வந்துச்சுங்களா? அப்போ என்ன வரும்னா இந்த 9 வந்து இங்கே வந்துடும். 9 இங்கே வந்துச்சுன்னா 3 இங்கே வரும். ஓகேங்களா? 3 இங்கே வரும். பாருங்க, 9 இருக்குங்க. 9க்கு ரைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6, லெஃப்டில் 12 இருக்குது. இப்போ 9 ரைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன வரும்? 6 வரும், இங்கே 12 வரும். ஓகேங்களா? நம்ம மீதி அந்த திசைகள் 115 சுற்றின பிறகு கடிகாரம் எப்படி இருக்குன்னா, ஓகேங்களா, எப்படி இருக்குன்னா இது வடக்கு, இது தெற்கு. ஓகேங்களா? இங்கே 9ன்னு வரும், இங்கே 3, இங்கே 6, இங்கே 12. ஓகேங்களா? இங்கே 7 8, சாரி இங்கே 7 இங்கே 8ன்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ திசைகள் வந்து எப்பயுமே எப்பயும் போல் இப்படி தான் இருக்கும். அப்போ என்ன வரும்? நமக்கு டைம் என்ன காட்டுது? இதுதான் காட்டுங்களா டைமு. அப்போ இது வடக்கு, இது தெற்கு, இது மேற்கு, இது கிழக்கு. ஓகேங்களா? அப்போ என்ன திசைன்னு இருக்குது? தெற்குக்கும் கிழக்கும் இடைப்பட்ட திசை என்ன? தென்மேற்கு திசையில் என்ன இருக்கும்? நிமிடமுள் இருக்கும். ஆன்சர் என்ன வரும்னா ஆப்ஷன் சாரி தென்கிழக்கு. ஓகேங்களா? இது என்ன வரும்னா ஆப்ஷன் சி தென்கிழக்கு திசையில் இருக்கும். சி தென்கிழக்கு, ஆப்ஷன் டி தென்கிழக்கு திசை. இல்லை, அடுத்த கேள்வி பாருங்கள். அக்டோபர் முதல் நாள் வெள்ளிக்கிழமை எனில் நவம்பர் முதல் நாள் என்ன கிழமை அப்படின்னு கேட்டிருக்கேன். இப்போ முதல் நாள் அப்போ ரெண்டு விதமாக போடலாம் நம்ம. 1ஆம் தேதி வெள்ளி என்றால் ப்ளஸ் 7 பண்ணால் என்ன வரும்? 8. 8ஆம் தேதியும் வெள்ளிக்கிழமை, ப்ளஸ் 7 பண்ணால் 15ஆம் தேதியும் வெள்ளிக்கிழமை, ப்ளஸ் 7 பண்ணிங்கன்னா 22 வெள்ளிக்கிழமை, ப்ளஸ் 7 பண்ணிங்கன்னா 29 வெள்ளிக்கிழமை. இப்போ 29 வெள்ளிக்கிழமை, 30 சனிக்கிழமை, அக்டோபர் மாதத்தில் 31 நாட்கள் இருக்கும், 31 ஞாயிறு, 1 நவம்பர் என்ன வரும்னா திங்கட்கிழமைன்னு வரும். ஆப்ஷன் ஏ திங்கள். அப்படி இல்லை நாட்கள் கணக்கு பண்ணி போடலாம். அக்டோபர் வந்து முதல் நாள் விட்டாச்சு, மீதி எத்தனை நாள் இருக்கும்? 30 நாள் இருக்கும். நவம்பர் ஒரு நாள் 31 நாள் இருக்குங்களா? அதை 7ஆல் வகுருங்க. அடுத்து என்ன வரும்? 1 7 7, 4 7 28, மீதி என்ன வரும்? 3ன்னு வரும். அப்போ என்ன பண்ணால் வெள்ளிக்கிழமை வந்து 0, வெள்ளிக்கிழமை வந்து மூன்றாவது நாள், 1 வந்து சனி, 2 ஞாயிறு, 3 வந்து பார்த்தோன்னா திங்கள். அப்போ ஆப்ஷன் ஏ திங்கள். அப்போ எப்படியும் போடலாம். அது ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ திங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு கூட்டத்தில் உள்ள ஆணை பார்த்து வித்யா அவர் என் அம்மாவின் அப்பாவின் ஒரே மகன். ஓகேங்களா? அவங்க அம்மாவின் அப்பாவின் ஒரே மகன். ஓகேங்களா? அப்போ யாருன்னா அவங்க அம்மாவுடைய தம்பி அல்லது அண்ணன், தம்பி அல்லது அண்ணன் தான். யார்? வித்யாவோட அம்மாவின் தம்பி அல்லது அண்ணனை தான் வந்து பார்த்தீங்கன்னா வித்யா சொல்கிறாங்க. ஓகேங்களா? என்று கூறுகிறாரில் அந்த ஆண் வித்யாவுக்கு என்ன ஒரு? அப்போ அந்த ஆணை வந்து வித்யா என்னன்னு சொல்லுவாங்க? மாமான் அப்படின்னு சொல்லுவாங்களா? அம்மாவோட தம்பி அல்லது அண்ணன் என்ன சொல்லுவாங்க? மாமான்னு சொல்லுவாங்க. ஆன்சர் என்ன வரும்னா ஆப்ஷன் சி மாமா. அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு ரகசிய மொழியில் 253 என்றால் புக்ஸ் are old என்றும், 546 என்றால் மேன் is old என்றும், 378 என்றால் பை குட் புக்ஸ் என்றும் பொருள் எனில் ஆர் என்பது ரகசிய மொழி என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா 253, 253ல புக்ஸ் are old, 546னா man is old. ஓகேங்களா? 378 என்பது பை குட் புக்ஸ். ஓகேங்களா? இப்போ அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டுக்கும் செகண்டுக்கும் வந்து காமனானது என்ன இருக்குது பாருங்கள். இதுலேயும் ஓல்டு இருக்குது, இதுலேயும் ஓல்டு இருக்குது. அப்போ எண்கள் பார்க்குறப்ப ரெண்டு காமனாக இருக்குது. இதுலேயும் 5 இருக்குது, இதுலேயும் 5 இருக்குது. அப்போ ஓல்டுன்ற வார்த்தைக்கு என்ன ஒரு 5ன்னு வரும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இங்கே புக்ஸ் இருக்குது, 3 ஃபஸ்ட் ஸ்டேட்மெண்ட் புக்ஸ் இருக்குது, இங்கேயும் புக்ஸ் இருக்குது, வேறு எதுவும் காமனாக கிடையாது. அதே போல் இந்த எண்ணுக்கும் இதுக்கும் பொதுவான என்னது 3 இருக்குங்களா? அப்போ இங்கேயும் 3 இருக்குது, இங்கேயும் 3 இருக்குது. அப்போ புக்ஸ் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன ஒரு 3ன்னு வருங்களா? இப்போ புக்ஸும் கண்டுபிடிச்சாச்சு, ஓல்டும் கண்டுபிடிச்சாச்சு. மீதி என்ன இதுக்கு 6 தான் இருக்குது. அப்போ இங்கே 5ம் போச்சு, 3 போச்சு, மீதி என்ன 2 தான் இருக்குது. அப்போ 6 என்ற 6 அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? 2 அப்படின்னு வரும். அப்போ இதுக்கு ரகசிய மொழி என்னன்னா ஆப்ஷன் ஏ 2. பாருங்க, படத்தில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கையும் கேட்டிருக்காங்க. இல்லை, அந்த பெரிய படம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து மொத்தம் 5 இருக்கும். இது 1 2 3 4, இந்த பெருசு 1 5. அதே போல் இதில் ஒரு 5, இதில் ஒரு 5 இருக்கும். அப்போ மொத்தம் 3 படம் இருக்குங்களா? அப்போ 3 × 5 பண்ணால் என்ன வரும்? 15ன்னு வரும். அப்போ மொத்தம் சதுரங்கள் எண்ணிக்கை எவ்வளோனா 15, ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி பாருங்கள், 40 பைசா என்பது 2 ரூபாயில் எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு ரூபாய்னா நமக்கு 100 பைசான்னு தெரியும். இப்போ 2 ரூபாய்னா எவ்வளோ வரும்? 2 × 100 பண்ணால் 200 பைசான்னு வரும். ஓகேங்களா? என்ன பண்ணணும், அதை பைசாவாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம், ரூபாயை வந்து பைசாவாக மாற்றிக்கலாம். அப்போ 200 பைசாவில் 40 பைசா என்பது எத்தனை சதவீதம்? 2 ஜீரோக்கு 2 ஜீரோ போயிடும், ஓர் 2 2, இங்கே 20ன்னு வரும். அப்போ எத்தனை சதவீதம்னா 20%, ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி பாருங்கள், ஒரு மனிதன் 2 குதிரைகளை 990 ரூபாய் ஒவ்வொன்றும் விற்கிறான். ஒரு குதிரையை விற்கும்போது 10% லாபமும் மற்றொரு குதிரையை விற்கும்போது 10% நஷ்டமும் ஏற்படுகிறது எனில் நஷ்டத்தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு குதிரையை வந்து பார்த்தீங்கன்னா 10% லாபத்தில் விற்கிறார். ஓகேங்களா? அப்போ 110% என்னது 990க்கு விற்கிறார். அப்போ அந்த ஃபஸ்ட்டு குதிரையோட அடக்க விலை என்ன கண்டுபிடிக்குமா? அப்போ 100% என்பது என்னன்னு கண்டுபிடிக்கும் பாக்ஸ் மெத்தடில். ஓகேங்களா? அப்போ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஒரு 11 11 9 11 990ன்னு வரும். பெருங்க, அப்போ எவ்வளோ வரும்? 900ன்னு வரும். ஓகேங்களா? 900 என்பது வந்து முதல் குதிரையோட அடக்க விலை, அதாவது லாபத்தில் விற்கிறார் பார்த்தீங்களா, அந்த குதிரையோட அடக்க விலை வந்து பார்த்தீங்கன்னா 900, விற்ற விலை 990.
இது முதல் குதிரை. ரெண்டாவது குதிரை இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன பண்ணுறாரு, 10% நஷ்டத்தில் விற்கிறாரு. அப்போ என்ன வரும்னா 90% தான் என்னது 990ன்னு வரும். அப்போ 90% என்பது 990னா அதோட அடக்க விலை 100% என்பது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். இப்போ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். 1 9 9 11 9 99 வரும். இப்போ இதை பெருக்குங்க பார்ப்போம். பெருக்குனா வரும் 1100ன்னு வரும். அப்போ அந்த இரண்டாவது ஒரு குதிரை விற்றார் பார்த்தீங்களா, அதோட அடக்க விலை வந்து பார்த்தீங்கன்னா 1100, விற்ற விலை எவ்வளோ 990. ஓகேங்களா? அப்போ முதல் குதிரை எவ்வளோ வந்து முதல் குதிரை வந்து அடக்க விலை 900ங்களா, இரண்டாவது கூட அடக்க விலை 1100. 0 0 9 1 10 0 பேலன்ஸ் 1 2. அப்போ அந்த ரெண்டு குதிரையோட அடக்க விலை எவ்வளோ 2000. அடக்க விலை 2000. ஓகேங்களா? விற்ற விலை பாருங்கள், ரெண்டு விலையுமே 990 தான் விற்றுருக்காரு. அப்போ விற்ற விலை ரெண்டு தடவை இதை வந்து கூட்டணும். 0 9 9 18 8 பேலன்ஸ் 1 9 9 18 1 தான் 19. அப்போ இந்த இரண்டு குதிரையோட விற்ற விலை வந்து பார்த்தீங்கன்னா 1980, அடக்க விலை 2000. இதுக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ? 2000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு, ஆனால் எவ்வளோ விட்டுருக்காரு? 1980 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. எவ்வளோ? 20 ரூபா நஷ்டத்தில் விற்றுருக்காரு. இப்போ நமக்கு என்ன கேட்டாங்க? நஷ்டத்தொகை தான் கேட்டிருக்காங்க. இப்போ ஆன்சர் என்ன வரும்னா ஆப்ஷன் பி 20 நஷ்டம். இல்லை, அடுத்த கேள்வி பாருங்கள். 2:7 என்ற விகிதத்திற்கு சமமான விகிதத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன வரும்னா ஆப்ஷன் பி 4:14. அப்போ 4:14. இதை ரெண்டாம் எப்போ அடிச்சிங்கன்னா 2 700. சமமாக என்ன இதுதான் வரும். அப்போ ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி, இதில் வந்து பார்த்தா ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது. என்னென்னா இங்கே ஆர் ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. அப்போ 1 ஸ்கொயர் 2 ஸ்கொயர் 3 ஸ்கொயர் இதெல்லாம் இதோட சராசரி என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும், அதாவது வர்க்கங்கள் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கணும் ஃபார்முலா நமக்கு தெரியும். என்னது? N into n plus 1 2n plus 1 by 6. என்னோட மதிப்புங்க என்னன்னா 7. அப்போ n equal to 7ன்னு எடுத்துக்கிட்டா என்ன வரும்? 7 7 ப்ளஸ் 1 8, 7 2 14 ப்ளஸ் 1 சேர்த்தா 15 பை 6ன்னு வரும். மூணாம் வாய்ப்பில் அடிக்கலாம். 2 3 16, ஐ 3 15. ரெண்டாயிரம் ப்ளஸ்லாம் 1 2 2 4 2 8ன்னு வரும். அப்போ பாருங்க, 4 இன்ட்டு 7 இன்ட்டு 4 இன்ட்டு 5, ஐ 4 20ங்களா? அப்போ 20 இன்ட்டு 7 பண்ணால் என்ன வரும்? 140ன்னு வரும். இது வந்து பார்த்தோன்னா மொத்தம் கூடுதல். ஓகேங்களா? நமக்கு என்ன சராசரி கேட்டிருக்காங்க. இப்போ சராசரினா என்ன ஃபார்முலா? மேலே வந்து மொத்தம் அல்லது கூடுதல் வகுத்தல் எண்ணிக்கை. இப்போ நமக்கு மொத்தம் கூடுதல் எவ்வளோ? 140ங்களா? அப்போ 140 பை எண்ணிக்கை எத்தனை நம்பர் இருக்குது வரும்? மொத்தம் எத்தனை நம்பர்? 7 நம்பர் இருக்குது. அப்போ 7 வகுத்து என்ன வரும்? ஓர் 7 7 20 7 140. அப்போ சராசரி என்னென்னா ஆப்ஷன் பி 20ன்னு வரும். அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு தடகள வீரர் 24 நொடிகளில் 200 மீட்டர் தொலைவை கடக்கிறார். அவரது வேகம் கிலோமீட்டர் மணி என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வேகத்தை என்ன கேட்டாங்க? கிலோமீட்டர் பர் ஹவரில் கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் ஸ்பீடு, அதாவது ஸ்பீடு வேகத்தோட ஃபாலோ என்ன? Speed equal to distance by time, அதாவது தொலைவு பை நேரம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். தொலைவு 200 மீட்டருங்களா? அப்போ 200 பை டைம் எவ்வளோ? 24 நொடிங்களா? அப்போ 24 நொடி அடிங்க பார்ப்போம். ரெண்டாம் வாய்ப்பால் 12 2 24, மறுபடியும் அடிச்சுன்னா 100, ஏச்சுன்னா 6 2 8, இங்கே 50ன்னு வருங்களா? அப்போ 50/6ன்னு வரும். இது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மீட்டர் பர் செகண்டில் கொடுத்துருக்காங்க. இது நம்ம என்ன பண்ணணும்? கிலோமீட்டர் பர் ஹவரில் எழுதணும். அப்போ மீட்டர் பர் செகண்டை வந்து கிலோமீட்டர் பர் ஹவர் எழுதணும்னா என்ன பண்ணணும்னா 18/5 என்ன பண்ணணும்? பெருக்கணும். ஓகேங்களா? பெருக்கணும் என்ன வரும் பாருங்க. நமக்கு கண்டுபிடிச்சது கண்டுபிடிச்சிருக்கோம். இன்ட்டு 18/5. இங்கே ஓர் அஞ்சு அஞ்சு, இங்கே 10 5 50, இங்கே ஒரு ஆறு ஆறு, மூவாறு 18. மீதி நமக்கு என்ன வரும்? 10 × 3 வரும். இப்போ எவ்வளோ வரும்? 30 கிலோமீட்டர் பர் ஹவர்னு வரும். ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி 30. ஓகேங்களா? ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட் 14ஓட சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் மாடல் டெஸ்ட்டு 15ஓட சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன் பார்ப்போம். Thank you.